அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கடன் பிரச்சனை நீங்க வீட்டில் இந்த 3 பொருள் குறையாமல் இருக்க வேண்டும். அது என்ன அந்த 3 பொருள்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நாம் எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் ஏதேனும் ஒரு சமயத்துல கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அவ்வாறு பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் வீட்டில் எப்போதும் செல்வம் குறைவில்லாமல் இருக்க வேண்டும்னா வீட்டில இந்த 3 பொருட்கள் கட்டாயம் தீராமல் பார்த்து கொள்ளுங்க. பாற்கடலை கடையும் போது அதிலிருந்து அமிர்தம் வந்தது. அத்துடன் மகாலட்சுமியும் வந்தார். அந்த கடலில் இருந்து கிடைக்கும் பொருள்தான் கல்வுப்பு. இந்த கல்வுப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படுகிறது. எக்காரணத்தை கொண்டும் கல்வுப்பு வீட்டில் குறையவே கூடாது. அவ்வாறு கல்வுப்பு ஒருவர் வீட்டில் குறைகிறது என்றால் பணச்சுமை, பணத்தட்டுப்பாடு ஏற்பட போகிறது என்று அர்த்தம். அதே போல வீட்டில் பச்சரிசியையோ அல்லது சாப்பாட்டிற்கு பயன்படுத்தும் அரிசியையோ குறைவில்லாமல் பார்த்து கொள்ளுங்க. அரிசி சந்திர பகவானின் அம்சமாக கருதப்படுகிறது. அரிசி வீட்டில் தீர்ந்துவிட்டால் உடனேயே வாங்கி அதை வீட்டில் நிரப்பிக் கொள்ளுங்க. அவ்வாறு குறைந்தால் கடன் பிரச்சனை குழப்பம் வந்து சேரும். துவரம்பருப்பு செவ்வாய் பகவானின் அம்சமாக கருதப்படுகிறது. செவ்வாய் பகவானின் அருள் இருந்தால் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தும் அளவிற்கு பணம் சேரும் என்று சொல்லப்படுகிறது. சாஸ்திரத்தில் இந்த 3 பொருட்களையும் மிகவும் முக்கியமாக கருதுகிறார்கள். எனவே வீட்டில் இந்த 3 பொருட்களையும் குறைவில்லாமல் வைத்துக் கொள்வது அவசியம். கடன் பிரச்சனை நீங்க, பணத்தட்டுப்பாடு வராமல் இருக்க வீட்டில் இந்த 3 பொருட்களையும் குறையாமல் பார்த்து கொள்ளுங்க. இவ்வாறு செய்து பாருங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை ஏதும் வராமல் நீங்க மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழலாம். வாழ்க வளமுடன்.